நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் இண்டூரை அடுத்த ஒச அள்ளி புதூரை சேர்ந்தவர்தான் பிரபு. இவருக்கு வயது 40. இவருடைய மனைவி பெயர்தான் ராஜேஸ்வரி. இவங்களுக்கு வயது 30. இந்த இருவருக்கும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். பிரபு பெங்களூருவில் தங்கி கட்டிட கான்ட்ராக்டராக பணியாற்றி வருகின்றார். ராஜேஸ்வரியுடைய கூட பிறந்த அக்கா பெயர் தான் முனியம்மா. இந்த முனியம்மா அவருடைய கணவர் பெயர் அனுமந்தன். அவருக்கு வயது 40. ராஜேஸ்வரியுடைய கணவர் பெங்களூரில் தங்கி வேலை பார்க்குறதால அவர் வீட்டுக்கே வர்றதில்லை. அதனால் தன்னுடைய அக்காவோட கணவனான அனுமந்தன் கூட ராஜேஸ்வரிக்கு தகாத உறவு இருந்திருக்கு. தன்னுடைய கணவர் ரொம்ப நாள் அங்கேயே இருக்கிறதால அக்கா புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. நாளடைவில் இவங்களுடைய பழக்கம் ஊர்க்காரங்க எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரும் நேரடியாகவே போயிட்டு இந்த ராஜேஸ்வரிக்கும் அனுமந்தனுக்கும் இருக்கிற இந்த கள்ள உறவை அனுமந்தன் மனைவியான முனியம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. உடனடியாக முனியம்மா என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய தங்கச்சியையும் தன்னுடைய கணவரையும் கூப்பிட்டு சண்டை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி பிரச்சனை ஆகிருக்கு. இந்த பிரச்சனையால் ராஜேஸ்வரிக்கு ச்சே, நம்ம அக்காவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம அக்கா வீட்டுக்காரரோட ஒன்றா இருந்தோம்னா அது நமக்கு தான் அசிங்கம், நம்ம கணவரும் நம்மளை சும்மா விட மாட்டார், அதனால் இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிடுவோம், அவரோட உல்லாசமாக இருக்கிறத நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி ஒரு முடிவு பண்ணி என்னுடைய அக்கா கணவர்கிட்ட இனிமேல்ட்டு நான் உங்களை பார்க்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், சந்திக்க மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் ஆத்திரம் அடைஞ்ச அனுமந்தன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய மச்சினிச்சிகிட்ட வந்து திரும்ப திரும்ப என் கூட வந்து உல்லாசமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்காரு. ஆனால் வரவே இல்லை. ரொம்ப ஆத்திரம் அடைஞ்ச அவர் இந்த ராஜேஸ்வரியை இதுக்கப்புறம் விட்டு வைக்கக்கூடாது, ஒன்று என் கூட இருக்கணும், இல்லாட்டி இவ சாகணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுருக்காரு. இந்த நிலையில் ராஜேஸ்வரி நேத்திக்கு மதியானம் தான் மகன் படிக்கிற பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டத்திற்கு போயிருந்திருக்காங்க. அப்போது அங்கே போயிட்டு அனுமந்தன் கடைசியாக அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வா இனிமேல்ட்டு உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்காரு. சரி கடைசியாக கூப்பிட்றாரு, தொந்தரவு பண்ண மாட்டேன்றாரு, அதனால் நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கல் கொல்லைமேடு அப்படின்ற ஒரு காட்டு பகுதிக்கு போயிருந்திருக்காங்க. அங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பக்கத்தில் இருந்த ஒரு குழியும் வந்து தோண்டி வச்சிருக்காரு இந்த அனுமந்தன். இந்த விஷயம் ராஜேஸ்வரிக்கு தெரியாது போல். கடைசியாக வந்து உன்னை கேட்குறேன், என் கூட நீ இருப்பியா இல்லை இருக்க மாட்டியா, இதுக்கு மட்டும் பதிலை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நல்லபடியாக பேசலன்னு தானே சொன்னீங்க, திரும்பவும் கூப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க, இங்கே வந்து என்ன மறுபடியும் பிரச்சனை பண்ணுறீங்க, அதெல்லாம் வர முடியாது, எங்கள் அக்காவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேல்ட்டு உங்கள் கூட நான் இன்னும் இருக்க முடியாது, விட்டுருங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ சொல்லியே நான் கேட்கலல்ல, இனி வந்து உயிரோடே இருக்கக்கூடாது, ஒன்று நீ என் கூட இருக்கணும், இல்லைனா நீ சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அடிச்சிருக்காப்புல. அடித்து பக்கத்தில் இருக்கிற அந்த குழியில் தள்ளி விட்டுட்டாப்புல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, குழியில் தள்ளி விட்டதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கல்லை எடுத்து ராஜேஸ்வரியோட தலையில் தூக்கி போட்டிருக்காங்க. இதனால் குழிக்குள்ளேயே மயங்கி ராஜேஸ்வரி அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா விழுந்துடுறாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் டிராக்டரில் வச்சுருந்த கட்டட கழிவு மண்ணை கொட்டி மூடிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அனுமந்தன் அங்கேருந்து போயிடுறாரு. பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலையத்தில் வேலை செஞ்சவங்க இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு ஆணும் பெண்ணும் வாக்குவாதம் பண்ணுற மாதிரி சத்தம் போடுற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு கொஞ்சம் சத்தம் நின்னதுக்கப்புறம் அந்த சம்பவ இடத்திற்கு போய் பார்த்துருக்காங்க. அங்கே குழிக்குள்ளே மண் கொட்டப்பட்ட நிலையில் கொஞ்சம் இருந்திருக்குது. இப்போ அந்த விஷயத்தை பார்த்த அடுத்த நிமிஷமே இது ஏதோ விவகாரம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு தகவல் சொல்லிடுறாங்க. உடனடியாக வந்து போலீஸாரும் அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விசாரணை நடத்துகிறாங்க. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், குழி ஏதோ இருக்குது, ஏதோ விவகாரம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக வந்து ஜேசிபி வர வச்சு அந்த குழியை வந்து தோண்டி இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியோட உடலை வந்து சடலமாக கிடந்திருக்கு, தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீஸார் கொலை வழக்கு பதிஞ்சு ராஜேஸ்வரியை உயிரோடு புதைச்ச அந்த அனுமந்தனை, அதுக்கு உடந்தையாக இருந்த அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் ஜெகன் வயசு 21, இந்த ரெண்டு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு மாலையில் வந்து கைது செஞ்சு விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெருத்த பரபரப்பை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.